Hello friends, good morning. இப்போ பலாக்கொட்டை பொரியல் நான் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பத்தை வச்சு வானல் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ அதில் வந்து நம்ம சோம்புத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு சோம்புத்தூள் பொரியுது. இப்போ அதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நான் நேற்று காலையில் பலாக்கொட்டையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த வெள்ளைத்தோல் ஓடு மாதிரி இருக்குல்ல, அந்த வெள்ளைத்தோலை எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு போனேன். நேற்று ச ஈவினிங் வந்து அந்த ப்ரௌன் கலர் தோலை அழகாக ஈஸியாக எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிருந்தேன் நைட் ஃபுல்லாக. இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி கொதிச்சோடனே இந்த பலாக்கொட்டையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ பலாக்கொட்டையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டை வெந்து தண்ணி நல்லா வற்றி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பலாக்கொட்டை நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி நம்ம ஊற்றுன எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பலாக்கொட்டை பொரியல் சாப்பிட தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பலாப்பழ சீசனில் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மாவு போல் கிழங்குலாம் இருக்கும்ல, மரவள்ளி கிழங்கு வேக வச்சா அந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. நான் காட்டுறேன் பாருங்கள், சூடாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இந்த பலாக்கொட்டை பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye.